தாய்மார்களை ஏமாத்துறார். நாரி சக்தி சத்தமா, அது என்ன நாரி சக்தினா ஹிந்தியில சொல்லணும், அதுதான் மிக முக்கியம். ஆக அந்த நாரி சக்தி உங்களை சொல்றோம், எல்லாரும் கணக்கு திறக்கணும். எங்க வங்கி கணக்கு. அதுக்கு முதல்ல இவங்களுக்கு வங்கியே பார்த்ததில்லை. இவங்க கிராமத்தில் வங்கி வைக்க சொல்லியிருக்கோம். நீங்க போங்க, போய் அதில் வங்கி கணக்கு திறங்க. நீங்க திறந்துட்டீங்கன்னா அடுத்து நான் ஒவ்வொரு ஒரு கணக்குலையும் 15 லட்சம் ரூபா போட இருக்கேன். 15 லட்சம் மோடி சொல்லிட்டாரு எங்க மோடி, அதனால 15 லட்சம் ரூபா வரப்போகுதுங்க அப்படின்னு வந்து கடை சொத்து தொடச்சி எல்லாத்தையும் போட்டா, அந்த போட்ட கணக்கில் அதிகப்படுத்திட்டு இருக்க வேண்டிய இருப்பு கூட இருக்கணும், குறைந்தபட்ச இருப்பு, மினிமம் பேலன்ஸ்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, அது இருக்கணும்னு சொல்லி அது இல்லைங்கிறதுக்காக இவங்க மேல அபராதம் போட்டு பணம் கட்டுன்ட்டாங்க. இப்போ மோடி அபராதம் போட்டு பணம் வாங்கியிருக்கிறார். எங்க அந்த வங்கிக்கு நீங்க கொடுக்காதது மட்டுமல்ல, சொன்னதுக்கு அபராதம் அவருக்கு போடணும், அவர் ஆட்சிக்கு போடணும், தனிப்பட்ட முறையில் அல்ல. அப்படிப்பட்ட அபராதத்தை பெண்களுக்கு போட்டிருக்காரு. இந்த அபராதம் மட்டும் இந்தியாவில் எவ்வளவு வந்திருக்கு தெரியுங்களா? நீங்க ஆச்சரியமாக்கும். சாதாரணமாக ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க அபராதம் போட்டால் தனியாக தெரியாது. நம்முடைய முதல்வர் 2 நாளைக்கு முன்னால் ஸ்டாலின் அவர்கள் ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி அபராதம் பெண்கள் மத்தியில் வங்கி கணக்கில் நீங்கள் குறைந்தபட்சம் பேலன்ஸ் இல்லை, இருப்பு இல்லை அப்படிங்கிறதுக்காக போடப்பட்ட அபராதம் கட்டி ஆகணும் அப்படின்னு சொல்லப்பட்ட அபராதம் எவ்வளோ தெரியுங்களா? அரசாங்கத்துக்கு போன இந்த வங்கிக்கு போன அபராதம் எவ்வளவு தெரியுங்களா? 21,000 கோடி. இந்த மக்களை ஏமாற்றிருக்காங்க. எவ்வளவு? 26,000 கோடி. நம்ம ஊர்ல ஒரு பழமொழி உண்ட கிராமத்தில் சொல்லுவாங்க உங்களுக்கு, நரி வலமும் போக வேண்டாம் இடமும் போக வேண்டாம், மேலே வந்து புழுதா இருந்தா போதும். இப்போ எங்க தாய்மார்கள் கதி என்ன ஆகிறது?